செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் ஆயுஷ் துறை குறித்து தென்னிந்திய சிறுநீரகவியல் துறையின் முன்னாள் தலைவர் டாக்டர் சவுந்தரராஜன் அளித்த பேட்டி, உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு நடந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள் உள்ளிட்ட செய்திகள் இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் ஆயுஷ் துறை நாள்பட்ட நோய்களை பாரம்பரிய சிகிச்சையின் மூலம் குணப்படுத்த ஊக்குவிப்பதாக தென்னிந்திய சிறுநீரகவியல் துறையின் முன்னாள் தலைவர் டாக்டர் சவுந்தரராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார். அவர் கூறுகையில்,
அலோபதி மருத்துவத்துடன் இணைந்து நம் பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம், யுனானி மருத்துவம் இது எல்லாத்தையும் கூட்டு முறை என்று சொல்வதை விட அலோபதியில் சில சிகிச்சைகளுக்கு சிறப்பாக செய்ய முடியும், அலோபதியில் மட்டும்தான் செய்ய முடியும். குறிப்பாக மருத்துவ அவசர சிகிச்சை அலோபதியில் மட்டும்தான் செய்ய முடியும். அதே போல் அலோபதியால் தீர்க்க முடியாத நாள்பட்ட தோல் வியாதிகள், குறிப்பாக சில வகையான மருத்துவ பிரச்சனைகள், அலோபதியில் முழுமையாக குணமடையாத பிரச்சனைகளுக்கு, குறிப்பாக சுவாச நோய் கோளாறுகள், குறிப்பாக நரம்பு சிகிச்சை, மூட்டு வலி போன்ற சிகிச்சைகளுக்கு அலோபதியை தவிர்த்து பிற இந்திய மருத்துவ முறையிலே சிறப்பான தீர்வு கிடைக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் என்ற ஒரு தனியாக ஒரு துறையை, மருத்துவ துறையை இணைத்து அதை அதற்கான ஊக்கப்படுத்தும் வகையில் இன்றைக்கி அதை ஊக்குவிக்கும் வகையில் நிறைய மருத்துவமனைகளில் கம்பைன் தெரப்பி எனப்படும் கூட்டு சிகிச்சை முறையை ஊக்கப்படுத்துகிறார்கள். அதற்காக அரசாங்கம் மானியம், உதவித்தொகை, விளம்பரம் எல்லாத்தையும் அரசாங்கம் செய்து வருகிறது. இதில் நம்ம குறிப்பாக நமது நாட்டின் பாரம்பரியமான ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவத்தை தவிர யுனானி மருத்துவம், இந்த இயற்கை மருத்துவம் இதையெல்லாம் ஊக்குவிப்பதன் மூலமாக ஹோமியோபதி இதையும் ஊக்குவிப்பதன் மூலமாக குறைந்த செலவிலே அதிக பொருட்செலவு இல்லாமல், அதிக சைடு எஃபெக்ட் எனப்படும் பக்க விளைவுகள் இல்லாமல் மருத்துவ சிகிச்சையை, கூட்டு சிகிச்சையை செய்யும் பொழுது வெற்றி கிடைக்கிறது என்பதை நான் ஒரு சிறுநீரக அலோபதி மருத்துவர் முறையிலே நான் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் எதையும் விஞ்ஞானபூர்வமாக சோதித்து ஆங்கில மருந்துகளை எப்படி தரவரிசைப்படுத்தி பகுத்தாய்ந்து முறைப்படுத்துகிறார்களோ அதே போலவே இந்த ஆயுர்வேதம், சித்தா, யுனானி, ஹோமியோபதி போன்ற இயற்கை மருத்துவம் இவை எல்லாத்தையும் முறையான விஞ்ஞான தர கட்டுப்பாட்டுக்கு உட்படுத்தி அதை கண்காணிப்புடன் கூடிய கூட்டு மருத்துவ சிகிச்சையை ஊக்குவிப்பதிலே மத்திய அரசாங்கம், குறிப்பாக இந்த மோடி அவர்களின் அரசாங்கம் இதை சிறப்பாக முன்னெடுத்து செல்கிறது என்பதை பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன்.
உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி குறித்து எமது செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் கூறும்போது,
ஜூலை 11ஆம் தேதி உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு சார் ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய பேரணியை ஆட்சியர் அருண்ராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை மாவட்ட குடும்ப நல செயலகம் சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியில் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி செவிலியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். செங்கல்பட்டு சார் ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய இந்த பேரணி அரசு மருத்துவமனையில் நிறைவு பெற்றது. முன்னதாக சிறு குடும்ப நெறி, திருமணத்திற்கு வயது, முதல் குழந்தை தாமதப்படுத்த மேற்கொள்ள வேண்டிய குடும்ப நல நடைமுறைகள், முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் இடையே தேவையான இடைவெளி, ஒரு பெண்ணின் கருவுற்ற காலத்தில் வீட்டில் மேற்கொள்ள வேண்டிய சாதகமான சூழ்நிலை உருவாக்குதல், தாய் சேய் நலன் பாதுகாத்தல் ஆகிய உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
இந்நிகழ்ச்சி குறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தெரிவிக்கையில்,
நாமக்கல்லில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தொகை கட்டுப்பாடு உள்ளிட்ட உலக அளவில் மக்கள் தொகை பிரச்சினைகளை முன்னிலைப்படுத்த ஜூலை 11ஆம் தேதி உலக மக்கள் தொகை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இவ்வாண்டு கருப்பொருளான யாரையும் விட்டுவிடாமல் அனைவரையும் தொகைக்குட்படுத்த வேண்டும் என்ற தலைப்பில் நடைபெற்றது. நாமக்கல் தெற்கு அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா இந்த விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியில் அரசு செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மக்கள் தொகை பிரச்சினைகள் தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். நாமக்கல் மோகனூர் சாலை, பரமத்தி சாலை, திருச்சி சாலை, டாக்டர் சங்கரன் சாலை வழியாக இந்த பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டாக்டர் கே. சாந்தா அருள்மொழி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி ப. மகேஸ்வரி, அரசு செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 குற்றவியல் சட்டங்கள் வாயிலாக மக்களுக்கு விரைவான நீதி கிடைக்கும் என மதுரை அரசு சட்டக்கல்லூரி உதவி பேராசிரியர் குபேந்திரன் தெரிவிக்கிறார். அவர் பேசும்போது,
நம்மளுடைய மத்திய அரசு நம்மளுடைய 3 சட்டங்கள், இந்திய தண்டனை சட்டம் 1860 எழுதப்பட்ட சட்டம் 2023 திருத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல் 1882 கொண்டு வந்த சிஆர்பிசின்னு சொல்லக்கூடிய குற்றவியல் நடைமுறை சட்டம் 1973க்கு அப்புறம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் உருவாக்கப்பட்டு 1973லேருந்து 2023 வரைக்குமே நம்ம இந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். இப்போ 2023 25/12 அதே டேட்டில் திருத்தம் பண்ணப்பட்டிருக்குது. அதே போல் 1872 கொண்டு வரப்பட்ட இந்திய சாட்சிய சட்டம், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் வந்து 25/12/2023 திருத்தம் செய்யப்பட்டு இந்த மூன்று சட்டங்களுக்குமான பெயர்களும் மாற்றப்பட்டுள்ளது. இந்திய தண்டனை சட்டத்தினுடைய பெயர் வந்து பாரதிய நியாய சங்கீதா அப்படின்ற மாற்றப்பட்டுள்ளது. அதே போல் இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், அந்த சட்டத்தை வந்து எப்படி மாற்றிருக்காங்கன்னா பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதே போல் இந்திய சாட்சிய சட்டத்தை வந்து பாரதிய சாட்சிய அத்வைதா அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. இந்த மூன்று சட்டங்கள்னு பார்த்தோம்னா உதாரணத்துக்கு இந்த சட்டங்களில் பல திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. திருத்தங்களெல்லாம் கலைஞ்சிட்டு ஒரே சட்டமாக உருவாக்கப்பட்டிருக்காங்க. இந்திய தண்டனை சட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு திருத்தங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. அதையெல்லாம் வந்து தொகுக்கப்பட்டு ஒரே சட்டமாக பாரதிய நியாய சங்கீதா அப்படின்ற ஒரு சட்டத்தை கடந்த ஆண்டு 2023 உருவாக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் அதில் பல 511 செக்ஷன்ஸ் இருந்தது. அதை சுருக்கி 358 செக்ஷனாக மாற்றப்பட்டுள்ளது. அதே போல் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் சொல்லக்கூடிய சிஆர்பிசியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பழைய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா 484 பிரிவுகள் இருந்தது. அதை சுருக்கி பல பிரிவுகள் சேர்க்கப்பட்டு இப்போ 531 பிரிவுகள் உள்ள சட்டமாக மாற்றப்பட்டுள்ளது. அதே போல் இந்திய சாட்சிய சட்டம் பார்த்தீங்கன்னா அதுவும் 167 செக்ஷனோடு இருந்தது. அந்த சட்டத்தை வந்து 170ஆக மாற்றப்பட்டுள்ளது. இப்படி சில பிரிவுகள் சேர்க்கப்பட்டு சில பிரிவுகள் நீக்கப்பட்டு இந்த மாதிரியாக உருவாக்கப்பட்டது. உதாரணத்துக்கு சொன்னோம்னா நம்ம இந்திய தண்டனை சட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 1860 கொண்டு வந்து கிட்டத்தட்ட 164 வருஷத்துக்கு அப்புறமாக 2023 திருத்தப்பட்டிருக்காங்க. அதே போல் நம்மளுடைய இந்திய சாட்சிய சட்டம் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 154 வருடமாச்சு இந்த சட்டம் இயற்றப்பட்டு அந்த சட்டத்துக்கும் ஒரு புதிய சட்டமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் நம்மளுடைய சிஆர்பிசின்னு சொல்லக்கூடிய அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52 வருடங்களுக்கு மேற்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி பல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாற்றங்கள் எதுக்காக மக்களுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா மக்களுக்கு விரைவாக நீதி கிடைக்கணும். அதே போல் குழப்பங்கள் சட்டம் உருவாக்கப்பட்டதுலேருந்து பல திருத்தங்கள், அந்த திருத்தத்தெல்லாம் களையப்பட்டு ஒரே சட்டமாக ஒரே தொகுக்கப்பட்ட சட்டமாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து திருத்தங்கள் கொண்டு வந்தது வந்து மக்களுக்கு விரைவான நீதி கிடைக்கணும், இந்த நடைமுறைகள் எளிமைப்படுத்தணும், சட்டத்தினுடைய நடைமுறைகள் எளிமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.